Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் நான்காவது அதிகாரத்துல முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாய் இருந்தார்கள். ஆமென். கவனிங்க, அப்போஸ்தலர்களை குறித்து நாம் தியானிக்கிறோம். இந்த அப்போஸ்தலர்கள் குறித்து வசனம் சொல்லுகிறது, திரளான கூட்டத்தார், விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாய் இருந்தார்களாம். அல்லேலூயா. ஒரே இருதயம், ஒரே மனம். எத்தனை பேர் இந்த ஒரு மனத்துக்குள்ள இருந்தாங்க கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் அந்த அப்போஸ்தலர் கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாய் இருந்தார்களாம். அங்க ரெண்டு மனம் கிடையாது, அங்க இரு மனம் கிடையாது. அல்லேலூயா. ரெண்டு ஒப்பீனியன் அங்க கிடையாது. எல்லாம் ஒரே காரியத்தை குறித்து அவர்கள் சிந்தித்துக் கொண்டிருந்தார்கள். ஒரே மனம், ஒரே இருதயம் அவர்களுக்குள்ள இருந்தது. அல்லேலூயா. பாருங்க, இன்னைக்கு ஒரு குடும்பத்தை எடுத்துக்கோங்க. இன்னைக்கு ஒரு குடும்பம் எடுத்துக்கணும்னா அந்த குடும்பத்துக்குள்ள நீங்க பாருங்க, ஆஹ் ரெண்டே பேர் தான் இருப்பாங்க, கணவன் மனைவி. இந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒருமனம் இருக்காது. ஒரு குடும்பத்துல நாலு பேர் இருப்பாங்க, இந்த நாலு பேருக்குள்ள ஒரு மனம் இருக்காது. ஒரு குடும்பத்துல ஒரு ஐந்து பத்து பேர் இருப்பாங்க, அந்த குடும்பத்துல ஒரு ஒருமனம் என்றது ஒண்ணு இருக்காது. அல்லேலூயா. காரணம் பாருங்க, நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அல்லேலூயா. கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஒருவர் ஒரு காரியத்தை சொன்னாங்கன்னா இன்னொருவருக்கு ஒரு ஒரு வேறுபாடு இருக்கும் அதுல. இதனால இன்னைக்கு ஒரு மனமே இல்லாத போது இன்னைக்கு நிறைய குடும்பங்களை பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள இந்த ஒரு மனம் என்கிற ஒரு காரியம் இல்லாததுனால அவர்கள் விவாகம் வரைக்கும் போறாங்க. அவ்வளோ பிரச்சனைகளை இன்னைக்கு ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கிறான். அல்லேலூயா. அப்போ இன்னைக்கு இந்த ஒரு மனம், உங்க உங்க குடும்பங்கள்ல கூட இன்னைக்கு ஒரு மனம் இல்லைன்றீங்களா? நாங்க ரெண்டு பேருக்குள்ள அடிக்கடிக்கு எங்களுக்கு ஒரு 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 மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, எங்களுக்குள்ள ஒரு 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 மனம் இருக்க மாட்டேங்குது. அவங்க சொல்றது என்னால ஏத்துக்க முடியல, நான் சொல்றது அவங்களால ஏத்துக்க முடியல, இப்படி எங்களுக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்குது. அல்லேலூயா. இப்படி நீங்க யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? இன்னைக்கு உங்களுக்கு தான் ஆண்டவர் பேசுறாரு. கவனிங்க, இந்த விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயம் ஒரே மனமும் உள்ளவர்களா இருந்தார்களாம். அங்க அங்க கருத்து வேறுபாடே கிடையாது, எல்லாரும் ஒன்னா இருந்தாங்க. அஞ்சாயிரம் பேர் அவர்கள் இருந்தாங்க. அந்த அஞ்சாயிரம் பேருக்குள்ள அவர்களுக்கு ஒரு மனம் இருந்தது. அல்லேலூயா. நீங்க பாருங்க, அவர்கள் முதலாவது நூத்தி இருபது பேர் இருந்தாங்க. அந்த நூத்தி இருபது பேருக்குள்ள ஒரு ஒருமனம் இருந்தது. ரெண்டாவது அந்த சபை மூவாயிரம் பேராய் மாறினது. அந்த மூவாயிரம் பேருக்குள்ளேயும் ஒரு ஒருமனம் இருந்தது. இந்த மூவாயிரம் பேர் ஒரு மனமா இருந்தாங்க. பிறகு சபை ஐயாயிரம் பேராய் மாறினது. அந்த ஐயாயிரம் பேருக்குள்ளவும் ஒரு ஒருமனம் இருந்தது. அல்லேலூயா. அந்த ஒருமனம் என்கிற காரியம் இந்த அப்போஸ்தலர்களை விட்டு போகவே இல்லை.
எப்பவுமே அவங்க ஒன்னா இருந்தாங்க. அவங்க சிறைச்சாலைக்கு போனா கூட ஒன்னாவே போனாங்க. அல்லேலூயா. அப்போ அந்த அந்த ஒரு மனம், அவர்கள் அந்த ஒரு மனம். நீங்க கேட்கலாம், எப்படி இந்த ஒரு மனம் அவர்களுக்குள்ள இருந்தது, இந்த திரளான கூட்டத்தார் எப்படி ஒரு மனமா இருந்தாங்க நீங்க கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு ரகசியம்தான், அவர்கள் ஜெபம் பண்ணினார்கள். அல்லேலூயா. நீங்க பாருங்க, அதே அதிகாரத்துல நான்கு அப்போஸ்தலர் நான்கு முப்பத்தொன்னு சொல்லுகிறது, அவர்கள் ஜெபம் பண்ணினார்கள். அவர்கள் நூத்தி இருபது பேர் இருந்த போது அவர்கள் ஜெபம் பண்ணினார்கள், அவர்களுக்குள் ஒரு மனம் இருந்தது. அவர்கள் மூவாயிரம் பேராய் மாறின போது அவர்கள் ஜெபம் பண்ணினார்கள், அவர்களுக்குள் ஒரு மனம் இருந்தது. அவர்கள் ஐயாயிரம் பேராய் மாறின போதும் அவர்கள் ஜெபம் பண்ணினார்கள், அவர்களுக்குள் ஒரு மனம் இருந்தது. அல்லேலூயா. வசனம் இருக்கிறது. நீங்க அப்போஸ்தலர் ஒண்ணு பதினான்கு வாசிச்சு பாருங்க, அங்க நூத்தி இருபது பேர் அவர்கள் ஜெபம் பண்ணினார்கள் என்று வசனம் இருக்கிறது. அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ஒண்ணு நாற்பத்தி ரெண்டு நீங்க வாசிச்சு பாருங்க, அவர்கள் மூவாயிரம் பேர் அவர்கள் ஒரு மனமாய் ஜெபம் பண்ணினார்கள் வசனம் இருக்குது. அப்போஸ்தலர் நான்கு இருபத்தி நான்கு முப்பத்தி ஒண்ணு வாசிச்சு பாருங்க, அவர்கள் ஒன்னாய் இருக்கிறது காரணம் அவர்கள் ஜெபம் பண்ணினார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்போ இந்த ஒரு மனத்துக்கு ரகசியம் என்ன கேட்டீங்கன்னா ஜெபம். எந்த வீடுகள் எல்லாம் இன்னைக்கு ஜெபம் இருக்குதோ அந்த வீடுகள்லாம் ஒரு மனம் இருக்கும். அந்த வீடுகள்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். அந்த வீடுகள்ல சண்டைகள் வராது, பிரச்சனைகள் வராது, போராட்டங்கள் அங்க இருக்காது, வாக்குவாதங்கள் இருக்காது. ஆண்டவர் அந்த அந்த வீடுகள் எல்லாம் கர்த்தர் ஒரு ஒரு மனதை கர்த்தர் தருவார். இன்னைக்கு உங்க வீடுகள்ல சமாதானம் உண்டாகணுமா? நீங்க ஜெபம் பண்ணுங்க. உங்க வீடுகள்ல ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா. குடும்ப ஜெபங்களை நீங்க ஏறெடுங்க. குடும்பமாய் கணவன் மனைவி பிள்ளைகள் சேர்ந்து உட்கார்ந்து அந்த வீடுகளை நீங்க ஜெபிக்க ஜெபிக்க உங்க வீடுகள்ல ஒரு மனம் இருக்கும். நீங்க சொல்லுவது உங்க பிள்ளைங்க கேட்பாங்க. உங்க பிள்ளைங்க கீழ்ப்படியாம இருந்தாலும் உங்க பிள்ளைங்க உங்க பேச்சை கேட்பாங்க. நீங்க கூடி ஜெபிக்க ஜெபிக்க அந்த வீடுல கர்த்தர் ஒரு ஒரு மனதை கொடுப்பார். அல்லேலூயா. ஒருவேளை உங்க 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 குடும்ப ஜெபங்கள்ல உங்க கணவன் வர மறுக்கிறாரா, உங்க பிள்ளைங்க வர மறுக்கிறாங்களா, நீங்க ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கும் பொழுது அவர்களையும் கர்த்தர் கொண்டு வருவார். அவர்கள் அந்த ஜெபத்துல இணைந்து கொள்வார்கள். அல்லேலூயா. அந்த நூத்தி இருபது பேர் அவர்கள் ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தார்கள். பிறகு மூவாயிரம் பேர் அந்த ஜெபத்துல இணைந்தார்கள். பிறகு ஐயாயிரம் பேர் அந்த ஜெபத்துல இணைந்தார்கள். அல்லேலூயா. அதே போலதான் இன்னைக்கு உங்க வீடுகளை நீங்க ஜெபங்களை அதிக பண்ண அதிக பண்ண உங்க வீடுகள்ல ஒரு ஒருமனம் உண்டாகும், ஒரு அமைதி உண்டாகும், ஒரு சமாதானம் உண்டாகும். அல்லேலூயா. அப்புறம் உங்க வீடு ஒரு குட்டி பரலோகம் போல காணப்படும். ஆண்டவர் அந்த ஒரு மனதை கர்த்தர் கட்டளையிடுவார். அல்லேலூயா. ஒரு மனம் என்றது எங்க இருக்கு கேட்டீங்கன்னா, ஜெபம் பண்ணுகிற இடத்துலதான் ஒரு மனம் இருக்கு. அல்லேலூயா. ஆகையினால கர்த்தருடைய பிள்ளைங்க, இந்த காலை நேரத்துல ஆண்டவர் உங்களோடு கூட சொல்ற வார்த்தை, நீங்க ஜெபம் பண்ணா உங்களுக்கு ஒரு மனம் வரும். அல்லேலூயா. ஆமென். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.